Hi friends, welcome back to my cook book. இன்றைக்கி என்னோடய குக் புக்கில் நம்ம ஹெல்த்துக்கு ரொம்ப முக்கியமாக தேவைப்படுற பாதாம் மிக்ஸு நம்ம வீட்டிலேயே எப்படி செய்யலான்றதை பற்றி பார்க்கலாம். இப்போ 1/4 கிலோ பாதாம் எடுத்திருக்கேன். அதை ஒரு பவுலில் போட்டு நல்லா கொதிக்கிற தண்ணியை அதில் ஊற்றி ஒரு 2 மணி நேரம் போல் நல்லா ஊற வச்சிடலாம். அது நல்லா ஊறும் பொழுது தான் அதோட தோலை எடுக்க முடியும். தோலை எல்லாத்தையுமே எடுத்துடலாம். தோலை எடுத்துகிட்டு யூஸ் பண்ணால் ரொம்ப நல்லது. 2 மணி நேரம் பாதாம் ஊறினதுக்கப்புறமும் அதோடைய தோலை எடுக்க வரலைன்னா கொஞ்சமாக ஒரு 2 கிளாஸ் தண்ணியை கொதிக்க வச்சு அதில் சேர்த்துக்கிட்டிங்கன்னா ஈஸியாக தோல் எடுத்துடலாம். இந்த பாருங்கள், எடுத்து நசுக்கின உடனே தோல் வந்துருச்சு. இது மாதிரி எல்லா பாதாமில் இருக்கிற தோலையுமே எடுத்துடலாம். இப்போ பாதாமில் இருக்கிற தோல் எல்லாமே எடுத்தாச்சு. இப்போ ஒரு நல்ல சுத்தமான வெள்ளை துணியை எடுத்துக்கோங்க. அதை விரித்து இந்த பாதாமை உரித்த பாதாமை அதில் கொட்டி இந்த ஈரமெல்லாம் காயிற அளவுக்கு காய விட்டுறலாம். வெயிலில் வைக்கக்கூடாது, வீட்டுக்குள்ளே தான் காய வைக்கணும். இந்த பவுடரை ஸ்டோர் பண்ணி வச்சுக்க போகிறோம் இல்லையா, அதனால் ஈரம் இல்லாமல் ட்ரை ஆக்கிக்கணும். இப்போ ஃபேன் காற்றுலேயே இந்த பாதாம்லாம் நல்லா காஞ்சிருச்சு, ஈரமே இல்லை. 1/4 கிலோ பாதாம், 200 பிஸ்தா, பாதாம் எடுத்த அளவுக்கே சர்க்கரை, ஏலக்காய் தூள், மஞ்சள் தூள், 200 கிராம் முந்திரி. இப்போ பாதாமை வெறும் சட்டியில் நல்லா ட்ரையாக வறுத்துக்கலாம். மிதமான தீயில் கருக விட்டுறாமல் பார்த்து வறுத்துக்கோங்க. வறுப்பட்டதும் அதை எடுத்துடலாம். பாதாம் வறுக்கும் போதே தெரியும். இப்போது பிஸ்தா வறுத்துடலாம். தீயை கம்மி பண்ணி வறுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா முந்திரி வறுத்துக்கலாம். ஒன்று ஒன்று நீங்கள் தனித்தனியாக வறுக்கும் பொழுதே அதோடைய வாசனை தெரியும். அப்போ நீங்கள் எடுத்துருங்க. எல்லாம் வறுப்பட்டு ரெடியாக இருக்குது. இது ஆறின உடனே அரைச்சிடலாம். இப்போ பெரிய மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் இந்த சுகரையும் ஏலக்காய் தூளையும் சேர்த்துக்கோங்க. அதோட கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் ரொம்ப போட வேண்டாம், கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. பாருங்கள், நைஸாக அரைச்சாச்சு. அதை ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இப்போ வறுத்த பாதாம், முந்திரி, பிஸ்தா இது எல்லாத்தையுமே கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்சி ஜாரில் பல்ஸ் கொடுத்து அரைச்சிக்கணும். இது மிக்சியில் அரைக்கும் பொழுது பல்ஸ் கொடுத்து அரைச்சிக்கோங்க. ஃபுல் ஸ்பீடில் அரைக்கக்கூடாது, எண்ணெய் பிசுக்கு மாதிரி வரும். கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சதுக்கப்புறமா இந்த சுகர் அரைச்சிருந்தோம் இல்லையா, அந்த மிக்ஸி இதோடு சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். சுகரோடு சேர்த்து அரைக்கும் போது கொஞ்சம் நைஸாக வந்துடும், அந்த எண்ணெய் பிசுக்கு தெரியாது. இப்போ அதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். எல்லாத்தையுமே ஒரே டைம்லேயே போட்டு அரைக்கக்கூடாது, சரியாக அரையாது, கீழே கட்டி கட்டியாக இருக்கும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அரைச்சி சுகரோடு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போவும் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கைனால் அப்படி கிளறி விட்டுக்கோங்க. அந்த கட்டி கட்டியாக இருந்தால் கூட நல்லா கையில் உதுத்து விட்டுறலாம். இப்போ அரைச்ச மிக்ஸை இந்த மாதிரி ஒரு ஜல்லடையில் கீழே ஒரு பாத்திரம் வச்சு ஜல்லடையில் சலிச்சுக்கலாம். அந்த கட்டி கட்டியாக இருக்கிறதெல்லாம் எடுத்துகிட்டு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். சலிச்சு எடுத்து வைக்கும் பொழுது அந்த பவுட்ரு பதத்துக்கு வரும், இல்லாட்டி ஒரு மாதிரி கட்டி கட்டியாக இருக்கும். சலிச்சதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. 1 கிலோ அளவுக்கு இருக்குது. இப்போ நான் போட்டிருக்கிற அளவுக்கு எடுத்தோம்னா 1 கிலோ அளவுக்கு இருக்குது. பாதாம் மிக்ஸு பாருங்கள், நம்ம வீட்லேயே சூப்பராக ரெடி பண்ணியாச்சு.
பாலில் கலந்து குடிக்க பிடிக்கலைன்னா அப்படியே ஒரு ஒரு ஸ்பூன் டெய்லி எடுத்துக்கலாம். இப்போ பாலில் கலந்து நல்லா சில்லுன்னு பாதாம் மில்க் ரெடி பண்ணலாம். இப்போ காய்ச்சின பாலை ஒரு 2-3 கரண்டி எடுத்துருக்கிறேன். அதில் கொஞ்சமாக குங்குமப்பூ பவுட்ரு சேர்த்துக்கிறேன். நல்லா கொதிக்கட்டும், நல்லா கலர் கொடுக்கும். நல்லா கொதிச்சிருச்சு, நல்லா கலர் வந்துருச்சு பாருங்கள். குங்குமப்பூ இருந்தால் சேர்த்துக்கலாம், இல்லாட்டி பரவாயில்ல. நம்ம மிக்ஸ் பண்ண பவுடரை வச்சே நம்ம கலந்துக்கலாம். கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்துருக்கேன். அதோடு நம்ம தேவைக்கேற்ப இந்த பாதாம் மிக்ஸு பவுட்ரு சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து நல்லா ஒரு கொதி வரட்டும். இப்போ சூடாக குடிக்கணும்னா நமக்கு எவ்வளோ பால் தேவையோ அதை எல்லாமே இந்த பாலில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து சில்லுன்னு தான் சாப்பிட போகிறேன். அதனால் இதை வந்து சில் பாலோடு நான் மிக்ஸ் பண்ண போகிறேன். அதனால தான் கொஞ்சமாக பால் எடுத்திருக்கேன். அதோடு நம்ம தேவைக்கேற்ப சுகர் சேர்த்துக்கலாம். ஏற்கனவே பாதாம் மிக்ஸில் கொஞ்சம் சுகர் இருக்குது, அதனால் கம்மியாக சேர்த்துக்கோங்க. இது மாதிரி பவுடர் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டால் இந்த வெயில் காலத்துக்கு நல்லா சில்லுன்னு குடிக்கலாம். மஞ்சத்தூள் சேர்த்து மிக்ஸ் பண்ணியிருக்கிறதுனால த்ரோட்டுக்கு நல்லா இருக்கும், இன்ஃபெக்ஷன் இல்லாமல் இருக்கும். இப்போ நல்லா கொதித்து பாதாம் பால் ரெடி ஆகிருக்கு. கொஞ்சம் நேரம் ஆறட்டும். இப்போ பால் ஆறிடுச்சு. அதில் காய்ச்சி ஆற வச்ச பாலை இதோடு சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு தேவைக்கேற்ற மாதிரி பாலுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பவுட்ரு சேர்த்துக்கோங்க, அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ கொஞ்சம் ஐஸ் க்யூப் சேர்த்துக்கலாம். இந்த வெயிலுக்கு நல்லா குடிக்கிறதுக்கு நல்லா எதமாகவும் இருக்கும், நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும். இது மாதிரி பாதாம் மிக்ஸ் வீட்டில் ரெடி பண்ணி நம்ம பாலில் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டா அந்த சம்மருக்கு நம்ம எப்போ வேணால் தேவைக்கேற்ற மாதிரி நம்ம ரெடி பண்ணி குடிச்சிக்கலாம். ஹோல்சேல் கடையில் நீங்கள் பாதாம், பிஸ்தா, முந்திரி எல்லாமே மொத்தமாக வாங்கினீங்கன்னா கொஞ்சம் சீப்பாக இருக்கும். இந்த மாதிரி பாதாம் பவுடர் ரெடி பண்ணுறதுக்கு நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். காஃபி டீ குடிக்கிறதுக்கு பதிலாக இந்த பாதாம் மிக்ஸ் பால் நல்லா சாப்பிட்டோம்னா நம்ம ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. கொதிக்க வைக்க முடியாத சமயத்தில் இதை நீங்கள் அப்படியே மிக்ஸ் பண்ணி கூட சாப்பிட்டுக்கலாம். ஏன்னா எல்லாமே நல்லா வறுத்து அரைச்சது தான், இது ஒன்றுமே செய்யாது. கண்டிப்பாக வீட்டில் இதை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க, யார் வேணால் சாப்பிடலாம். பார்க்கும் பொழுதே குடிக்கணும் போல் ஆசையாக இருக்குதுல்ல? நீங்களும் வாங்கி ட்ரை பண்ணி என்ஜாய் பண்ணுங்கள். என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா எனக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.